வணக்கம் நண்பர்களே, வெளிநாட்டு வாழ் இந்தியர்களில் திருமணம் முடிந்து மனைவியரை கைவிட்டவர்கள் குறித்து மத்திய பெண்கள் நல அமைச்சகத்தின் அதிகாரம் படைத்த அமைப்பின் உதவியோடு விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. இந்த விசாரணையில் நாற்பத்தைந்து பேர் மனைவியரை கைவிட்டு அந்தந்த நாடுகளில் வாழ்வது கண்டறியப்பட்டது. இது தொடர்பாக மத்திய பெண்கள் மற்றும் குழந்தை நலத்துறை அமைச்சர் மேனகா காந்தி கூறுகையில், வெளிநாடுகளில் வாழும் திருமணமான இந்தியர்களில் மனைவியரை கைவிட்டவர்கள் மீதான நடவடிக்கை எடுக்க மசோதா ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாற்பத்தைந்து பேர் கண்டறியப்பட்டு அவர்களின் பாஸ்போர்ட்டுகள் உடனடியாக முடக்கப்பட்டன என தெரிவித்துள்ளார். இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.